Avadi corporation, Nazareth group of institution மற்றும் இது நம்ம ஆவடி இணைந்து வழங்கும் ஹாப்பி ஸ்ட்ரீட்.
க்ளீன் ஆவடினா என்ன? எப்படி நம்ம சுத்தமாக நம்ம ஆவடி வச்சுக்கணும், நம்மளோட வீடு எப்படி சுத்தமாக வச்சுக்கணும், எப்படி வேஸ்ட்டை செக்ரிகேட் பண்ணணும், அது க்ளீன் ஆவடியில் வருது. க்ரீன் ஆவடிங்கிறது வந்து ஆவடியோட க்ரீன் கவர் எவ்வளோ இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு ஒரு இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு சதவீதம் நம்ம இன்க்ரீஸ் பண்ணாதான் ஆவடிக்கு சஃபிஷியன்ட் க்ரீன் கவர் தேவைப்படுது. வருகிற ஜூன் முப்பதாம் தேதி இந்த ஒரு பெரிய ஒரு அவேர்னஸ் வந்து கேம்பெயின் இருக்குது. ஹாப்பி ஸ்ட்ரீட்டுங்கிற ஒரு கான்செப்டில் பப்ளிக்கை உள்ளே வர வளைச்சி இதெல்லாம் அவங்களுக்கு சொல்ல போகிறோம்.
சார், இப்போ உங்ககிட்ட வந்து டெய்லரிங் கற்றுக்கிட்டு சில பேர் பணம் இருக்கிறவங்க வந்து வீட்டிலே டெய்லரிங் மிஷின் வாங்கி அவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ அதை கூட வாங்க முடியாதவங்களுக்கு நீங்கள் அவங்க வந்து ஒரு ஆண்டர்பிரனராக இல்லை ஒரு கடை வச்சு வியாபாரம் பண்ணுற அளவுக்கு உங்கள் சைட்லேருந்து சப்போர்ட் எந்த அளவுக்கு சார் வருது?
இப்போது எங்ககிட்ட நானூற்றி ஐம்பது பெண்கள் வந்து டெய்லரிங் இது வரைக்கும் வந்து லைக் இது பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது பெண்களுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா சுய உதவிக்குழு, பெண்கள் சுய உதவிக்குழுன்னு ஒன்று இருக்குது. நாங்கள் எங்ககிட்ட கிட்டத்தட்ட பதிமூணு குரூப் இருக்குது. இந்த பதிமூணு குரூப்லேயும் ஒவ்வொரு குரூப்லேயும் பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு பெண்கள் இருக்கிறாங்க. எங்களுக்கு நெக்ஸ்ட்டு த்ரீ இயர்ஸில் ஒவ்வொரு குரூப் மெம்பரையும் ஆண்டர்பிரினர்ஸாக ஆக்கணுங்கிற ஒரு நல்ல ஒரு இந்த நோக்கத்தில் தான் நாங்கள் இது ஆரம்பிச்சிருக்கோம்.
சார், ஒவ்வொரு காலேஜை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குன்னு ஒரு எத்திக்ஸ் இருக்கும். இதெல்லாம் நாங்கள் பண்ணுவோம், எவ்வளோ கோடி ரூபா கொடுத்தாலும் சரி இதெல்லாம் நாங்கள் பண்ணவே மாட்டோம் அப்படின்னு மாதிரி. ஸோ அந்த மாதிரி Nazareth Arts and Science College and ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் உங்களோட எத்திக்ஸ் என்ன சார்?
பர்சனல் எத்திக்ஸ் இருக்குது, பிஸ்னஸ் எத்திக்ஸும் இருக்குது. பர்சனல் எத்திக்ஸ் என்னன்னு வச்சிங்களேன், I trust in God. Number two is I believe in myself. This are my two personal ethics. ஆயிரம் கோடி கொடுத்தாலும் அது this I will not change. Business எத்திக்ஸுங்கிறப்ப வந்து நான் தான் இந்த காலேஜோட ஓனரு, அதனால் நான் எதுவும் வேலை செய்ய மாட்டேன். ஓனருக்கு வேண்டிய ஜாபை நம்ம பண்ணணும், அதை நம்ம புரிஞ்சிக்கணும். நிறைய பேர் அதை they don't understand that. இப்போது ஒரு நல்ல ஸ்கூலில் போய் சேர்த்துட்டுன்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் வந்து வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது. Schooling starts from home. நம்ம வீட்டில் நம்ம பசங்க நம்மளை பார்த்துட்டு இருக்கிறாங்க. You are the first teacher for the child. At the same time பசங்கன்னா வாழ் பசங்க தான், அவங்க அப்படி தான் இருக்கணும். அவங்கள நீ பேசாமல் இருன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோனையோ ஒரு டேபையோ கையில் கொடுத்துட்டு நம்ம பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு இருக்கிறோம். பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் they have to spend time with the children. எங்களுடைய காலேஜு ஸ்போர்ட்ஸுக்கு வந்து it is a very distinguished காலேஜ்னு நான் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் மட்டும் கடந்த ஒரு இருபது இருபத்தி அஞ்சு வருஷத்தில் அட்லீஸ்ட் மினிமம் ஒரு four hundred to five hundred students Madras University selection ஆகியிருக்கிறாங்க. அதர் then that national லெவலில் இருக்காங்க. ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்த அத்தனை கோப்பைகளும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் போய் விளையாடி வின் பண்ண ஷீல்ட்ஸ் தான் அண்ட் மெடல்ஸ்.
ஆவடிக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது ஊருக்குள்ளே பேசிக்கிட்டாங்க, இங்கே ஒரு ஹாப்பி ஸ்ட்ரீட் நடக்க போகுது, அதை வந்து நசரத் காலேஜில் இருக்கிற சேர்மன் தான் ரெடி பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே வரும்போது நிறைய விஷயம் நாங்கள் கேட்டு தான் வந்திருக்கோம். எனக்கு இது ஒரு ரெண்டாவது பெரிய ஷாக்காக இருக்குது, என்னடா என்னெல்லாமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதான் சார், ஹாப்பி ஸ்ட்ரீட் கார்பரேஷன் தானே பண்ணுவாங்க, சென்னை கார்பரேஷன் தான் பண்ணுவாங்க. ஓய் நீங்கள்
சென்னை கார்பரேஷன் தான் பண்ணாங்க ஒரு டைமில். சி, இப்போது எஜுகேஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறனால we are associated with the community around us. இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட் ஜெனரேஷன் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், லாட் ஆஃப் ட்ரக் அவேர்னஸ் அவங்களுக்கு தேவைப்படுது. நிறைய சைல்டு அப்யூஸ் நடக்குது. அதே மாதிரி because we are very connected to the environment, clean Avadi, green Avadi, women Avadi, empowered Avadi, இந்த மாதிரி நிறைய தாட் ப்ராசஸ் எங்களுடைய மைண்டில் அப்பப்போ வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இதை பற்றி ஒரு அவேர்னஸ் ஒன்று ஆவடிக்கு க்ரியேட் பண்ணணும்னா, ஆவடி மக்களுக்கு க்ரியேட் பண்ணணும், நான் போய் சொன்னால் எத்தனை பேர் கேட்பாங்க? ஹார்ட்லி ஒரு பத்து பேர் இருபது பேர் கேட்பாங்களா? பட் அதே இது ஒரு ஹாப்பி ஸ்ட்ரீட்டுங்கிற ஒரு கான்செப்ட், அதாவது ஒரு திருவிழா, ஒரு ஸ்ட்ரீட்டில் திருவிழான்னு சொன்னால் அத்தனை கும்பல் வரும். அந்த கும்பல்கிட்ட அப்போ நம்ம போய் சொன்னோன்னா they will listen. அதுக்காக தான் இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட்டுங்கிற ஒரு கான்செப்டை ஆவடிக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
அதில் என்ன சார் ஸ்பெஷல்? ஏன்னா யூஸ்வலாக எல்லா ஹாப்பி ஸ்ட்ரீட்லையும் நடக்கிற மாதிரி டான்ஸு, பாட்டு, ஆட்டம் பாட்டம், விளையாட்டுக்கள் அதானே இருக்கும்.
கண்டிப்பாக அது மட்டும் இல்லை, அது அது வந்து மக்களை இன்வைட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் மக்கள் இதை நோக்கி வருவாங்க. வர்றப்ப we will create lot of awareness. Clean ஆவடினா என்ன, எப்படி நம்ம சுத்தமாக நம்ம ஆவடி வச்சுக்கணும், நம்மளோட வீடு எப்படி சுத்தமாக வச்சுக்கணும், எப்படி வேஸ்ட்டை செக்ரிகேட் பண்ணணும், அது க்ளீன் ஆவடியில் வருது. க்ரீன் ஆவடிங்கிறது வந்து பசுமை ஆவடி. ஆவடியோட க்ரீன் கவர் எவ்வளோ இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு ஒரு இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு சதவீதம் நம்ம இன்க்ரீஸ் பண்ணாதான் ஆவடிக்கு சஃபிஷியன்ட் க்ரீன் கவர் தேவைப்படுது. அப்படின்னா வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டோட ஒ வர்ற ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் உங்கள் வீட்டுக்கு fruit bearing trees, avenue ட்ரீஸை தவிர ஃப்ரூட் பேரிங் ட்ரீஸ்னு இருக்குது, கனி தரும் மரங்கள், அது ஒவ்வொரு வீட்லேயும் போய் வைக்க முடியும். ஸோ அது நாங்கள் வந்து தரத்துக்கு பிளான் பண்ணுறோம். அதுக்கு வேண்டிய லாட் ஆஃப் அவேர்னஸ் வந்து க்ரியேட் பண்ணிட்டு கேம்ஸு எல்லாம் பண்ணிவிட்டு வரவங்களுக்கு ஒரு பிளான்ட், ஒரு லைஃப் சாப்ளிங் கொடுக்கலான்னு இருக்கோம். அது வந்து ஃபார் க்ரீன் ஆவடிக்கு. அது மட்டும் இல்லை, எம்பவர்ட் ஆவடி. ஆவடியில் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் ஃபேமிலிஸ் They live below poverty line. நம்மளும் ஆவடியில் தான் இருக்கிறோம். இங்கே கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு வருஷமாக ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜ் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக இருக்குது. பதினஞ்சாயிரம் குடும்பங்கள் வந்து பிலோ பாவர்ட்டி லைனில் இருக்கிறாங்க. நம்மளாம் என்ன பண்ணுறோங்கிறது ஒரு ஒரு நிமிஷம் நம்ம we have to think. At least ஒவ்வொரு வருஷமும் அட்லீஸ்ட் ஒரு இரநூறுலேருந்து ஒரு முந்நூறு ஃபேமிலிஸை அபோவ் பாவர்ட்டி லைனுக்கு நம்ம எடுக்கணும். அப் அதுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு என்ன ஸ்கில் இல்லை, என்ன ஸ்கில் நம்ம கொடுக்கலாம், அந்த மாதிரி நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு ஸ்கில் என்ஹான்ஸ்மெண்ட் ப்ரோக்ராம் க்ரியேட் பண்ணி கொடுக்குறோம். அதுதான் எம்பவர்ட் ஆவடிக்காக பண்ணுறோம். Then the last is say no to drugs, no to plastic. Drugs வந்து இப்போ வந்து காமனாக ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜில் it has become much prevalent. ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனும் நிறைய அவேர்னஸ் க்ரியேட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. பட் ஸ்டில் இதை சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். அதுக்காக we wanted to create a massive awareness campaign. வருகிற ஜூன் முப்பதாம் தேதி இந்த ஒரு பெரிய ஒரு அவேர்னஸ் வந்து கேம்பெயின் இருக்குது. ஹாப்பி ஸ்ட்ரீட்டுங்கிற ஒரு கான்செப்டில் பப்ளிக்கை உள்ளே வர வளைச்சி இதெல்லாம் அவங்களுக்கு சொல்ல போகிறோம்.
ஆவடி பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தானே சார்?
ஆவடி ஹவுசிங் போர்டில் ஒரு சிக்ஸ்டி ஃபீட் மெயின் ரோடு ஒன்று இருக்குது. அந்த ரோடை பிளாக் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் பப்ளிக் வருவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இதில் எங்களுக்கு ஆவடி கார்ப்பரேஷன் பயங்கர சப்போர்ட். அவங்க கூட சேர்ந்து தான் நாங்கள் இதை பண்ணுறோம்.
தூய்மையாக்குவோம், நிமிர்ந்து நிற்போம், இது நம்ம ஆவடே. பசுமையாக்குவோம், வளர்ச்சி பார்ப்போம், இது நம்ம ஆவடே. இது நம்ம ஆவடே, இது நம்ம ஆவடே, இது நம்ம ஆவடே, இது நம்ம ஆவடே, இது நம்ம ஆவடிடா.
ஸோ மக்களே, வர முப்பதாம் தேதி ஆவடி மற்றும் ஆவடியை சுற்றி இருக்கிற எல்லா மக்களும் கண்டிப்பாக அந்த ஹாப்பி ஸ்ட்ரீட்டில் கலந்துக்கணும். ஏன்னா அது ஒரு ஜாலியான இருக்கும் அப்படின்றதையும் தாண்டி நிறைய மாற்றங்களும் அங்கே நடக்கும். கரெக்டு தானே sir?
Absolutely.
Super sir. Sir, இப்போ எனக்கு பர்சனலாக ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஒரு சேர்மனாக நீங்கள் வந்து இங்கே ப்ராஃபிட் பார்க்குறது, அட்மிஷனை எப்படி ஹைப் பண்ணலாம், இந்த இயர் எப்படி கூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய விஷயம் பண்ணலாம். பட் அதெல்லாம் தாண்டி இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, இதனால உங்களுக்கு என்ன சார் பர்சனலாக கிடைக்குது? கொஞ்சம் ஓப்பனாக சொல்லுங்களேன்.
<laughs> சி, நான் முன்னாலே நான் உங்கள்கிட்ட கூட நான் இந்த மாதிரி சொன்னேன். ஒரு ஒரு மைண்ட் செட் ஷிஃப்ட் நடந்துச்சு எனக்கு. Two thousand fifteen flood open my mind set. Okay, so giving back. இந்த ஸ்கூல் வாஸ் ஸ்டார்டட் பை என்னுடைய பேரண்ட்ஸ் இன்லா. நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் ஆரம்பிக்கப்பட்டது. அவங்க வரப்ப ஏழு ஸ்டூடெண்ட்டு வச்சு தான் அந்த ஸ்டூடெண்ட் அந்த ஸ்கூல் ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் ஸ்டூடெண்ட்ஸு ஸ்கூலு காலேஜில் படிக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒம்பது வருஷங்க ஆகுது. Now it is time to give back to the Avadi. அதுக்காக தான் நாங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆவடியை பற்றி தான் இருக்கும். Clean Avadi, green Avadi, empowered Avadi எல்லாமே ஆவடி சுற்றி தான் இருக்கும். We want to give back to Avadi. Personally, we are not going to gain anything, but it is a satisfaction that we gain, that we are giving back to the society. அதாவது நாற்பத்தெட்டு வருஷம் ஆவடி எங்களுக்கு என்னென்ன கொடுத்துச்சோ, எங்களுடைய வளர்ச்சிக்கு அவ்வளோ இருந்ததுனால எங்களுடைய ஆத்ம திருப்திக்கு ஆவடிக்கு நாங்கள் திருப்பி திருப்பி தருகிறோம். இதுதான் எங்களுடைய மோட்டோ.
நீங்கள் பண்ணுற நிறைய நல்ல விஷயங்களுக்கு மக்களுடைய சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்குது சார்?
நான் நாற்பத்தெட்டு வருஷமாக இங்கே இருந்திருக்கோம் நான் சொன்னதுனால கிட்டத்தட்ட இப்போ நான் காலேஜ் கேம்பஸை விட்டு வெளியில் போனேன்னா at least one in five people will know me. ஐந்தில் ஒருத்தர் என்னை கண்டிப்பாக தெரியும். அதனால் இப்போ நான் போய் நின்று மக்கள்கிட்ட ஆர் ஆவடியில் இப்போ யார்கிட்டயா போய் ஏதாவது ஒரு சப்போர்ட் கேட்டேன்னா வித்தவுட் நோன் சொல்லாமல் they will stand with me. That's a great support we have.
Sir, இப்போ உங்ககிட்ட வந்து டெய்லரிங் கற்றுக்கிட்டு சில பேர் பணம் இருக்கிறவங்க வந்து வீட்டிலே டெய்லரிங் மிஷின் வாங்கி அவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ அதை கூட வாங்க முடியாதவங்களுக்கு நீங்கள் அவங்க வந்து ஒரு ஆண்டர்பிரனராக இல்லை ஒரு கடை வச்சு வியாபாரம் பண்ணுற அளவுக்கு உங்கள் சைட்லேருந்து சப்போர்ட் எந்த அளவுக்கு சார் வருது?
இப்போது எங்ககிட்ட நானூற்றி ஐம்பது பெண்கள் வந்து டெய்லரிங் இது வரைக்கும் வந்து லைக் இது பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது பெண்களுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா சுய உதவிக்குழு, பெண்கள் சுய உதவிக்குழுன்னு ஒன்று இருக்குது, எஸ்ஹெச்ஜி குரூப்ஸ். நாங்கள் எங்ககிட்ட கிட்டத்தட்ட பதிமூணு குரூப் இருக்குது. அந்த பதிமூணு குரூப்லேயும் ஒவ்வொரு குரூப்லேயும் பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு பெண்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணி அந்த குரூப்புக்கு வேண்டிய ஒரு ப்ராஜெக்ட்ஸ், டிஃப்ரெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், கம்யூனிட்டி கிச்சனுங்கிற ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குது.
கம்யூனிட்டி கிச்சனுங்கிறது என்னென்னா, எங்களுடைய இடத்துல ஒரு கிச்சன் நாங்கள் செட் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு குரூப்பு இல்லை ரெண்டு குரூப் வந்து they can cook. Morning வந்து பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை சம் லஞ்சு வந்து குக் பண்ணி பேக்கெட்ஸ் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பேக்கெட்ஸ் பண்ணிவிட்டு அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு ஆவடியை சுற்றி நிறையா இடங்கள் இருக்குது, அவங்க they can go and sell it and they can make money. So இந்த மாதிரி we are creating lot of projects for them. எங்களுக்கு நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸில் ஒவ்வொரு குரூப் மெம்பரையும் ஆண்டர்பிரினர்ஸாக ஆக்கணுங்கிற ஒரு நல்ல ஒரு இந்த நோக்கத்தில் தான் நாங்கள் இது ஆரம்பிச்சிருக்கோம்.
சார், ஒவ்வொரு காலேஜை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குன்னு ஒரு எத்திக்ஸ் இருக்கும். இதெல்லாம் நாங்கள் பண்ணுவோம், எவ்வளோ கோடி ரூபா கொடுத்தாலும் சரி இதெல்லாம் நாங்கள் பண்ணவே மாட்டோம் அப்படின்னு மாதிரி. ஸோ அந்த மாதிரி Nazareth Arts and Science College and ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் உங்களோட எத்திக்ஸ் என்ன சார்?
There are personal ethics இருக்குது, பிஸ்னஸ் எத்திக்ஸும் இருக்குது. பர்சனல் எத்திக்ஸ் என்னன்னு வச்சிங்களேன், I trust in God. Number two is I believe in myself. These are my two personal ethics which I would never change. ஆயிரம் கோடி கொடுத்தாலும் அது this I will not change. Okay, business எத்திக்ஸுங்கிறப்ப வந்து though we are visionaries, we are also we have got a job. நான் ஒரு செக்ரட்டரியாக இருந்தாலும் செக்ரட்டரிங்கிறது ஒரு பொறுப்பு, அதுக்குங்கிற ஒரு ஜாப் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. I am suppose to carry out அந்த ஜாப்ஸ்லாம் நான் பண்ணணும். This is my business ethics. நான் நான் தான் இந்த ஒரு லைக் காலேஜில் ஓனரு, அதனால் நான் எதுவும் வேலை செய்ய மாட்டேன். ஓனர்னாலும் ஓனர் is a ஒரு ஒரு ஜாப். அது ஓனருக்கு வேண்டிய ஜாபை நம்ம பண்ணணும், அதை நம்ம புரிஞ்சிக்கணும். நிறைய பேர் அதை they don't understand that. So this is my business ethics which I follow.
Okay sir, இப்போ உங்ககிட்ட நிறைய விஷயம் பேசினதுக்கப்புறம் ஒன்று தெரியுது, நீங்கள் வந்து ப்ராஃபிட்காக மட்டுமே எதையும் பண்ணுற ஆள் இல்லை அப்படின்னு. இப்போ பொதுவாக ஒரு விஷயம் பேசிக்கலாமே, யாரையும் மென்ஷன் பண்ணாமல். இப்போ நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்காக மட்டுமே ரன் பண்ணுற நிறைய இன்ஸ்டிடியூஷன்லாம் இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் ஒரு பத்தாயிரம் பேர் இருக்காங்களா, அடுத்த டைம் ஒரு இருபதாயிரம் பேரை சேர்க்கணும், இவ்வளோ ப்ராஃபிட் பண்ணணும், டேர்ன் ஓவர் இவ்வளோ காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி கல்வின்றது வியாபார ரீதியாக கொண்டு போகிறவங்கள பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
நல்ல கேள்வி. ஆம், Depends on individual. ஒவ்வொருத்தருடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு தெரியல. அவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகும். இப்போ எனக்கு எப்படி டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ஒரு மைண்ட் ஷிஃப்ட் நடந்துச்சோ அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டைமில் ஆகும். We'll have to let it happen like that.
நான் ஸ்கூல் காலேஜ் படிக்கிற டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு வந்து படிப்பு ஒரு பக்கம் இருந்தால் விளையாட்டுன்னு ஒரு பக்கம் இருக்கும். ஜாலியாக இருப்போம், ஜாலியாக படிப்போம். ஆனால் நிறைய பேரண்ட்ஸ் என்ன குற்றம் சாட்டுறாங்கன்னா, இப்போ இருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணும் படிக்கணும், வீட்டுக்கு போனால் டியூஷன் படிக்கணும், படிப்பு ஒன்லி ஃபோக்கஸ் அப்படின்னு இருக்கிறாங்க. குழந்தைங்க விளையாட மாட்டேங்கிறாங்க, சிரித்து பேச மாட்டேங்கிறாங்க, ஹோம் ஒர்க்லேயே கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி சார் நம்ம இன்ஸ்டிடியூஷனை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்க நல்லா ஜாலியாக இருக்கிறாங்களா, படிக்கிறாங்களா, அவங்களுக்கு வந்து சைமல்டேனியஸாக ரெண்டுமே கொடுக்குறீங்களா?
Of course, அதுதான் நான் முன்னாலே சொன்னேன், எவ்வளோ தூரம் படிப்பு முக்கியமோ அவ்வளோ தூரம் ஸ்போர்ட்ஸ் முக்கியம். எங்களுடைய இன்ஸ்டிடியூஷனில் இதுதான் எங்களுடைய ஸ்ட்ரென்த்துன்னு கூட நான் சொல்வேன். நான் நிறைய பேரண்ட்ஸை நான் சொல்வேன், parents has got equal role. இப்போ ஒரு நல்ல ஸ்கூலில் போய் சேர்த்துட்டேன்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் வந்து வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது. Schooling starts from home. நம்ம வீட்டில் நம்ம பசங்க நம்மளை பார்த்துட்டு இருக்கிறாங்க. So schooling starts from home. So you are the first teacher for the child. So அதனால் parents, you should be very very careful. நான் I always like you know tell them. At the same time நான் இதுவும் நிறையா பேரண்ட்ஸ்ட்டை நான் வந்து லைக் ஷேர் பண்ணியிருக்கேன். சம்டைம்ஸ் பசங்க வால் பசங்களாக இருப்பாங்க. பசங்கன்னா வால் பசங்க தான், அவங்க அப்படி தான் இருக்கணும். அவங்கள நீ பேசாமல் இருன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோனையோ ஒரு டேபையோ கையில் கொடுத்துட்டு நம்ம பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு இருக்கிறோம், கரெக்டா? ஒரு ஃபியூ இயர்ஸ் கழித்து அவன் எயிட் ஸ்டாண்டர்ட் நைன்த் ஸ்டாண்டர்ட் பையன் வந்த பிறகு ஸ்கூலுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, சார் அவன் எப்போ பார்த்தாலும் ஃபோன்லேயே இருக்கிறான் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரம்பித்து வச்சது அவங்க தான். ஆனால் ஸ்கூலில் வந்து அவங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் they have to spend time with the children, quality time.
நம்ம கேம்பஸ்குள்ளே வரும்போது அங்கே என்ட்ரன்ஸில் நிறைய ஷீல்டு, பெரிய பெரிய கோப்பையெல்லாம் பார்த்து ஏன் ஹைட்டுக்கெலாம் இருந்துச்சு. ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார், என்னென்ன அச்சீவ் பண்ணி அதெல்லாம் வாங்கினாங்க?
எங்களுடைய காலேஜு ஸ்போர்ட்ஸுக்கு வந்து it is a very distinguished காலேஜ்னு நான் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் மட்டும் கிட்டத்தட்ட இது வரைக்கும் கடந்த ஒரு இருபது இருபத்தி அஞ்சு வருஷத்தில் அட்லீஸ்ட் மினிமம் ஒரு four hundred to five hundred students Madras University selection வாங்கியிருக்கிறாங்க. அதர் then that national லெவலில் இருக்காங்க. ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஹேண்ட்பால், ஹாக்கி, ஃபுட்பால் இந்த மாதிரி எல்லா கேம்ஸ்லேயுமே எங்கள் பசங்க நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்த அத்தனை கோப்பைகளும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் போய் விளையாடி வின் பண்ண ஷீல்ட்ஸ் தான் அண்ட் மெடல்ஸ். அதுக்கு எங்களோட பிடி டிபார்ட்மெண்ட் வந்து பயங்கர strong, very strong P T department.
பிடி சார் வந்து ரெண்டு பேர் இருந்தாலும் கோச்சஸ்ன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஏழு பேர் நம்ம இந்த காலேஜில் இருக்கிறாங்க.
மக்கள் மத்தியில் ஒரு சின்ன டாக் இருக்குது. அது என்ன அப்படின்னா, நாசரத் அவங்களுடைய அந்த இன்ஸ்டிடியூஷனை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய பணக்கார வீட்டு பிள்ளைங்க தான் அங்கே படிக்க முடியும் போல், ஏன்னா நிறைய விஷயம் வச்சுருக்கிறாங்க, நாங்கள் மிடில் கிளாஸ் ஃபேமிலி, எங்கள் குழந்தைங்களாம் அங்கே சேர்க்க முடியுமா அப்படின்னு ஒரு டாக் இருக்குது sir.
Okay, definitely not, definitely not. ஏன்னா எங்ககிட்ட வர்ற பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னாவே middle income and lower income group வந்து பீப்புள். பாதி பேரால் ஃபீஸும் கட்ட முடியல. எத்தனையோ பேர் ஃபீஸ் கட்ட முடியலன்னு வந்து அழுதுட்டு வந்து நிற்பாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே செமஸ்டர் கட்ட முடியல, பரவாயில்ல அடுத்த செமஸ்டர் கட்டு, அந்த மாதிரி ஃப்ரீ கொடுத்துருக்கோம். இப்போ நான் அந்த எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரீ படிக்கிறாங்கன்னு சொல்லி எடுத்து அந்த லிஸ்ட் அது ஒரு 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 பெரிய லிஸ்ட்டாக போயிட்டுருக்கும். ஸோ சிலது வந்து படிப்பு தான் முக்கியம்னு சொல்லிட்டு வர்ற பசங்களை வந்து ஃபீஸ் கட்ட முடியலன்னு நீ போன்னு சொல்ல முடியாது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸுங்க இருக்கிறாங்க, ஃபீஸில் நிறைய கன்செஷனோடு இருக்கிறாங்க.
ஸோ படிப்பு தான் முக்கியம்னு வர்றவங்களுக்கு அவங்களுக்கான கனவுகளை நிறைவேற்றி கொடுக்குறீங்க இல்லையா சார்?
Definitely, definitely, டெஃபினெட்லி.
சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கல்வி நிறுவனங்களும் ஒரு நோக்கத்தோடு போயிட்டு இருக்காங்க சார். இந்த இயற்குள்ளே இந்த நோக்கத்தை நாங்கள் முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நம்ம நாசரத் இன்ஸ்டிடியூஷன் உங்களுடைய அந்த நோக்கம் என்ன சார்?
காலேஜ் பொறுத்தவரையில் அனதர் குவாலிட்டி என்ஹான்ஸ்மெண்ட் நாங்கள் பண்ணணும்னு பார்த்துட்ருக்கோம். In in terms of infrastructure, in terms of quality of the students, எல்லாமே அடுத்த லெவலுக்கு நாங்கள் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு வேண்டிய whatever we need, which we are also trying to also like fulfil பண்ணுறோம். ஸ்போர்ட்ஸில் டெஃபினெட்லி இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் அச்சீவ் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய ஸ்போர்ட்ஸில் நிறைய மாற்றங்கள்லாம் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் எங்களுக்கு நிறைய பேர் அப்ரோச் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டுருக்காங்க. நான் இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிறாப்புல இருக்குது. ஸோ ஸ்போர்ட்ஸில் இன்னும் கொஞ்சம் அச்சீவ் பண்ணணும்னு இருக்கிறோம். சமுதாயத்தில் நிறையாவே அச்சீவ் பண்ணணும்னு இருக்கோம். We wanted to contribute to the environment. இந்த வருஷம் இன்ஃபேக்ட் பன்னெண்டாயிரம் மரங்கள், ஆவடிக்கு பன்னெண்டாயிரம் மரங்கள் நடணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஒரு இந்த நோக்கத்தோட இது வரைக்கும் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ஒரு மூவாயிரம் மரங்கள் நடு நட்டிருக்கோம். இந்த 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 இயர் எண்டுக்குள்ளே கண்டிப்பாக பன்னெண்டாயிரம் மரங்கள் நட்டுருவோம் நாங்கள்.
மகிழ்ச்சி சார். ஆக்சுவலாக உங்களை பற்றியும் நீங்கள் இந்த ஸ்கூல் காலேஜ் இதை தாண்டி நீங்கள் வெளில பண்ணுற நல்ல விஷயங்களை பற்றியும் நாங்கள் கேள்விப்பட்டு மனசில் ஆயிரம் கேள்விகளோட வந்தோம். சரி எல்லாம் சார்ட்டை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்துக்குமான ஆன்சர் நீங்கள் வந்து ரொம்ப அழகாக கொடுத்தீங்க. உங்களை இந்த நிகழ்ச்சி மூலயமா சந்திச்சல எனக்கு பர்சனலாக ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சார். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir.
Thank you very much. மிக்க நன்றி. Thank you.
Avadi corporation Nazareth group of institution மற்றும் இது நம்ம ஆவடி இணைந்து வழங்கும் ஹாப்பி ஸ்ட்ரீட்.